கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்திய அணி இறுதியாக பாகிஸ்தான் சென்று விளையாடியது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிய கோப்பையில் பங்கேற்ற பிறகு இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்லவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க மற்ற அணிகள் பாகிஸ்தானுக்கு சென்ற போதும் இந்தியா அங்கு செல்லாமல் தங்களுடைய போட்டிகளை இலங்கையில் விளையாடியது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் துவங்க உள்ள சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் பங்கேற்க இந்தியாவை தவிர்த்து மற்ற ஆறு நாடுகளும் சம்மதம் தெரிவித்துவிட்டன. இந்தியாவின் முடிவுக்காக ஐசிசி காத்திருக்கிறது. எனினும் இந்திய அணி நிச்சயம் பாகிஸ்தானுக்கு வர வேண்டும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் தற்போது கோரிக்கை வைத்துள்ளது. அத்துடன் இந்திய அணி வீரர்களின் பாதுகாப்பிற்கு தாங்கள் முழு பொறுப்பு என தெரிவித்துள்ளது. ஆனாலும் இந்தியா இன்னமும் தங்களது தீர்மானத்தை அறிவிக்கவில்லை. சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடரில் பங்கேற்க இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்லாமல் இலங்கை அல்லது ஐக்கிய அரபு அமீரகத்தில் விளையாடினால் அது பாகிஸ்தானின் வருமானத்தை பாரிய அளவில் பாதிக்கும். இதனால் இந்தியாவை எப்படியாவது பாகிஸ்தானுக்கு வரவழைக்க வேண்டும் என பாகிஸ்தான் நிர்வாகம் ஐசிசிக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் தற்போது பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ள பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா, சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடரில் பங்கேற்க பாகிஸ்தான் செல்வது குறித்து இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என்றும் பாதுகாப்பு குறித்து ஆராய்ந்து மத்திய அரசு உத்தரவு கொடுத்தால் நிச்சயம் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்லும் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடருக்காக செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பது குறித்து ஆராய இந்திய குழுவினர் எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தானுக்கு செல்லலாம் என ஐசிசி அறிவித்துள்ளது. ஒருவேளை இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்லவில்லை என்றால் இந்தியா பங்கேற்கும் போட்டிகளை வேறு நாட்டில் நடத்துவதற்கான நிதியையும் சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடருக்காக ஐசிசி விடுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.